யாருக்கு நான் சொர்க்கத்தை அடைவேனா அல்லது நரகத்தை அடைவேனா என்ற பயம் இருக்கிறது இருக்கிறது அஞ்சு பக்தி தொழுகிறேன் வைக்கிறேன் என்றால் எனக்கு சொர்க்கம் தான் எல்லாரும் தன்னை அறியாமலே கொண்டிருக்கிறோம் நரகத்திற்கு நான் போவேன் என்றால் யாராவது இந்த பூமியிலே பாவம் செய்வார்களா என்ன எண்ணம் சொர்க்கம் நான் செல்ல போகிறேன் அதற்கு இந்த பூமியிலே வாழ்கிறேன் என்ற அல்லாஹுடைய தூதர் ஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹ் செல்லம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள் உம்மில் அல்லாஹ் என்ற ஒரு பெண்மணி அழுதுமா எண் மது ஓடும் என்ற ஒரு சஹாபி அவர்கள் மரணமாகிறார்கள் அப்போது இருக்கிறார்கள் அல்லாஹ் தூதர் சொல்லல்லாஹ் வளைவ செல்லம் அந்த சகாபியுடைய ஜனசாவை பார்ப்பதற்காக வருகிறார்கள் அப்போது அந்த பெண்மணி அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் சொல்கிறார்கள் லஹா அது நான் சாட்சியாக இருக்கிறேன் சுமானே

سبحان اللہ رب العالمین نمبکے ویکرین انی لعرجو لہو الخیر من اللہ اللہ وڈت لیندن ان میں یا ورک کڑیکم اند آذر ویکرین تریمہ ونکے واللہ واللہ ما ادری ان رسول اللہ ما یفعل بی ولا بی یا اللہ اللہ ستیہ ساتھی امنٹ جلگی رین اللہ நான் தூதர் எனக்கும் உங்களுக்கும் அல்லாவின் தீர்ப்பு அல்லாவின் நாட்டம் எப்படி அமையும் என்று எனக்கு தெரியாது முகமது ரசூல் ஹபீர் அல்லாவுடைய நேசர் அல்லாவிடத்திலே இந்த படைப்பை கொண்டு ஒரு படைப்பு கிடையாது அந்த முகம் சொன்னார்கள் நான் ரசூலாக இருந்தாலும் எனக்கு என்ன நடக்கும் உங்களுக்கு என்ன நடக்கும் உங்களுடைய தீர்ப்பு என்னுடைய தீர்ப்பு எப்படி எனக்கு தெரியாது எனக்கு இல்லை சர்வ சாதாரணமாக அவனை போடுகிறான் அல்லது பிறரை இடை போடுகிறான் எப்படி அவரை இடை போடுகிறான் அல்லது பிறரை எடை போடுகிறான் இன்டர்நெட்டை தொடர்ந்து தொடர்ந்து பாருங்கள் இப்போது தற்காலிகத்தில் இந்த எல்லாம் ஓபன் செய்து பாருங்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவரை காபிராக்குகிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவனை முஸ்லிக்காக்குகிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவனை முனாஃபிக்காக்குகிறார்கள் ஒவ்வொரு நாளும் இவர்களாகவே அவனை பாதை என்று சொல்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவனை நரகவாதி என்று பட்டம் சுமத்துகிறார்கள் முஸ்லிம் சமூகத்துடைய நிலைமையை பாருங்கள் ஆயிஷா ரதி அல்லா வன்ஹா அல்லாவுடைய தூதரிடத்திலே கேட்கப்பட்டது உலகத்திலே மனிதர்கள் விருப்பமானவர்கள் யார் அல்லாவுடைய தூதரே ஆயிஷா சொன்னார்கள் என் மனைவி ஆயிஷா மற்றொரு முறை கேட்கப்பட்டது யார் அல்லாவுடைய தூதரை உலகத்திலே மனிதர்களில் நெருக்கமானவர்கள் பிறகு கேட்கப்பட்டது யார் அல்லாவுடைய தூதரே வேறொரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள் ஆயிஷாவுடைய தந்தை யார் பூபக்கர் ரதி இந்த ஆயிஷா ரதி அல்லா மனிதாவிடத்திலே ஒகுபா ரதி அல்லா அவர்கள் வருகிறார்கள் வந்து கேட்டார்கள் ஆயிஷா அவர்களே اللہ قرآن لے چھوڑی گرانے ثم اورثنا الكتاب اللذین الصفینا من عبادنا فمنہم ظالم نفس ظالم لنفس ومنہم اللہ اللہ رب العالمین تیندر دتا ورگل அல்லாஹ் வேதத்தை வேதத்தில் சுமப்பதற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தவர்கள் அந்த வாரிசுதாரங்கள் அவர்களில் அல்லாஹ் அநியாயக்காரர்களும் இருக்கிறார்கள் நெடுநிலையாளர்களும் இருக்கிறார்கள் நன்மையிலே போட்டி போடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் என்று சொல்கிற அனைவர்கள் யார் ஐஷார் ராதிக அல்லாஹ்னு சொன்னார்கள் லியா புனே குல்லு ஹூம்ஃபில் ஜென்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த தன்மையில் உள்ளவர்கள் எல்லோரும் சுர்க்கவாதிகள் சுர்க்கவாதிகள் அம் சாபு குபில் சைராஜ்

அல்லாஹுனுடைய தூதருடைய தோழர்களை பின்பற்றியவர்களும் அந்த வழித்தடத்தில் வந்தவர்கள் அம்மா வாலிமொழி நஸ்ரி அம்மா வாலிமொழி நஸ்ரி தன்னுடைய நர்ஸுக்கு அணிதமிளைத்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே அவர்கள் யார் ஐஷார் அதை அல்லாஹ் ஒன்கா சொன்னார்கள் த மிஸ்லி வமிசிலுகோ மிஸ் இல்லி வமிசிலுகோ சோயா அல்ல அல்லாஹ் என்னையும் உங்களையும் போன்றவர்கள் தான் அவர்கள் யார் சொல்கிறார்கள் ரசூலுடைய மனைவி சொல்லுகிறார்கள் உம்மாத்து மூமின்களுடைய தாய் சொல்லுகிறார்கள் தன்னை ஆனால் என் ஈமானை நான் எப்படி எடை போட்டு வைத்திருக்கிறேன் என் அமல்களை நான் எப்படி எடை போட்டு வைத்திருக்கிறேன் என் செயல்பாடுகளை நான் எப்படி எடை போட்டு வைத்திருக்கிறேன் அதனால தான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது முகமது ரசூலுல்லா சொல்லுல்லா வலிவசல்லு சொன்னார்கள் கடுகளவு அந்த அளவு கடுகளவு யாருடைய உள்ளத்திலே பெருமை வந்து விடுகிறதோ அவர் சொர்க்கம் செல்ல முடியாது அவர் சொர்க்கம் செல்ல முடியாது யார் ரம் சொல்லுங்கள் யார் ரம் செல் அல்லாஹ் சொல்லுகிறார் ஃபலா துசக்கோ அன்ஃபுசக்கோ ஓஹோ ஓஹா அல்ல முப்பிமணித்த உங்களை நீங்களே பரிசோதித்து உங்களை நீங்களே சுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அல்லாஹான் அறிந்தவன்களிலே யார் அல்லாஹை அதிகம் அஞ்சியவர்கள் என்று ஃபலாதுச குவன் பூசகம் ஃபலாதுசக் குவான்பூசகும் பிறரை குடை சொல்வதை நிறுத்து பிறரை பிறருக்கு தரம் கொடுப்பதை நிறுத்து நீ உன்னை உனக்கு தரம் கொடு நீ நீ யார் உன் டப்புக்கு முன்னால் நீ யார் எந்த அளவு அடிமையாக இருக்கிறாய் எந்த அளவு உனக்கு வழிபாட்டிலே நீ இருக்கிறாய் நீ உனக்கு அளவிடு பிறவை அளவிடாதே முஸ்லிம் சமூகத்தை பாருங்கள் என்று முஸ்லிம்களுடைய நிலைமையை பாருங்கள் அவன் முனாபி அவன் முஷிரி அவன் காபிர் அவன் தொழுகை இல்லாதவன் அவன் வணக்க வழிபாட்டிலே சரி இல்லாதவன் அவன் ஹராமிலே இருப்பவன் அவன் அந்த பாவத்தை செய்தவன் நான் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் பாதுகாப்பான